ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா பொங்கல் பரிசு தொகுப்பை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி என்ன சொல்லியிருந்தாங்கன்னா ஆயிரரூவா ரொக்கத்தொகை இல்லைன்னு சொல்லியிருந்தாங்க. அப்புறம் திடீர்னு ஆயிரரூவா ரொக்கத்தொகை இருக்குதுன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் வந்து வருமான வரி செலுத்துறவங்களுக்கு இல்லைன்னு சொல்லி டோக்கன் வழங்கப்படாதுன்னு சொல்லியிருந்தாங்க. அதை பற்றி நியூஸ் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் அந்த பரிசு தொகை டோக்கன். இது வந்து நேற்று ஞாயிற்றுக்கிழமை வந்து விநியோகம் பண்ணாங்க. அப்போ வந்து அரிசி அட்டைதாரர்களுக்கு மட்டும்தான் இந்த டோக்கன் கொடுத்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். வருமான வரி செலுத்துகிறவங்களுக்கோ சர்க்கரை அட்டைதாரர்களுக்கு வந்து இந்த டோக்கன் வந்து தரல. ஆனால் திடீர்னு என்ன அரசாங்கம் முடிவு எடுத்திருக்காங்கன்னா அனைத்து குடும்ப அட்டைதாரர்களுக்கும் ஆயிரம் ரொக்கம் பொங்கல் பரிசாக வழங்கப்படும். அது முதலமைச்சர் ஸ்டாலின் சார் திடீர் அறிவிப்பு. அதனால் அரிசி அட்டை வைத்திருந்தவங்களுடைய பலருக்கு பரிசு தொகை டோக்கன் மறுக்கப்பட்ட நிலையில் அரசு அறிவிப்பு என்ன பண்ணியிருக்காங்கன்னா, நீங்கள் வந்து பார்க்கும்போது அனைத்து குடும்ப அட்டைதாரர்களும் ஆயிரம் ரூபாய் பொங்கல் பரிசு, அரசு ஊழியர்கள், வருமான வரி செலுத்துவோர், சர்க்கரை அட்டைதாரர்கள் ஆயிரம் ரொக்கம் இல்லை என அறிவிக்கப்பட்டிருந்த நிலையில் பொதுமக்களின் கோரிக்கையை ஏற்று நிபந்தனையின்றி அனைத்து குடும்ப அட்டைதாரர்களுக்கும் ஆயிரம் ரொக்க பணத்துடன் பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கப்படும் என தமிழ்நாடு அரசு அறிவிப்பு. அதனால் நீங்கள் வந்து அனைத்து குடும்பத்துக்குமே பொங்கல் பரிசு தொகுப்பு மற்றும் ஆயிரம் ரொக்க ரூபாய் வழங்கப்பட போகிற ஃப்ரெண்ட்ஸ். அதனால் யாருமே வந்து எந்த அட்டைக்கு வழங்கப்படும் இந்த அட்டைக்கு வழங்கப்படும்ன்ட்டு பாகுபாடு இல்லை. அதனால் அனைத்து குடும்பத்துக்குமே வந்து ஆயிரரூவா கொடுக்கறனால பொறுமையாக லைனில் நின்று வாங்கிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தது கலைஞர் மகளிர் உரிமை தொகையும் இதே தேதியில் வர வைக்கப்படுதா சொல்லியிருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதை பற்றி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.